ஜாதகமா சொல்கிறேன் கேட்டுங்க. மிருகசீட நட்சத்திரம், மிதுன ராசி, துலா லக்கினம். இவங்களுக்கு தற்போது நடக்கக்கூடிய தசா காலங்கள் பார்க்கும்போது குரு மகா தசை நடக்குது. ஜாதகத்தில் குரு மகா தசை 36 வயசு நடக்குமா. இப்போ குரு தசாவில் வந்து ராகு புத்தி நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். குரு தசாவில் வந்து ராகு புத்தி. இப்போ இந்த ஜாதகத்தில் பார்க்கும்போது குரு மகாதசை ராகு புத்தி. இப்போ குரு பார்த்தீங்கன்னா பாக்கியத்தில் இருக்கார். ஏன்னா துலா லக்கணத்துக்கு ஒரு எதிரியான ஒரு கிரகமே குரு பகவான் தான். ஆனால் அவர் வந்து பாக்கியத்தில் தான் இருக்கார். அதனால ஒரு பிரச்சனை இருக்காது. ஆனால் இப்போ நடக்கக்கூடிய ராகு புத்தி பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல லக்னாதிபதியோட சேர்ந்திருக்கார். சுக்கிரன் ராகு சேர்க்கை. இப்போ இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ராகு சேர்ந்தாவே, அதாவது சுக்கிரன்கிறது வந்து மனைவியை குறிக்கக்கூடிய கிரகம். இப்போ ஆண் ஜாதகத்தை பார்த்துருக்குறோம். சுக்கிரன் ராகு சேர்க்கை பெற்று 4ஆம் இடத்துல இருக்குது. 4ஆம் இடம் சுகத்தை குறிக்கக்கூடிய ஒரு பாவம். இப்போ அந்த பாவம் திதி சூன்யத்திலிருந்து இப்போ புத்தி நடத்துதுன்னு வச்சுங்களேன். இப்போ இந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய புத்தின்னு பார்க்கும்போது குரு தசா ராகு புத்தி. இப்போ ராகு புத்திங்கிறது 4ஆம் இடத்துல லக்னாதிபதியோட புத்தி நடக்கிறதுனால இந்த லக்னாதிபதிக்கு தான் அந்த பாதிப்பை கொடுக்கும், ராகுக்கு பாதிப்பு இல்லை அப்படிங்கிற தன்மை காட்டுது. இது எவ்வளோ நாளைக்கு இது நீடிக்கும்? அதாவது கணவன் மனைவி இவங்களுக்கு 7ஆம் இடம் வந்து 7ஆம் அதிபதி ஆட்சி பெற்றிருக்குது. ஆட்சி பெற்று யாரோட ஆட்சி சேர்க்கை பெற்றிருக்குது? 7ஆம் அதிபதி செவ்வாய் தான் அந்த ஜாதகத்துக்கு ஆட்சி பெற்று பாதகாதிபதியோட சேர்க்கை பெற்று குடும்பஸ்தானத்தில் இருக்குது. இப்போ இவங்க சொன்ன கேள்வி பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு ஒரு வருஷம் திருமணம் ஆயிடுச்சு. திருமணம் ஆனதுக்கப்புறம் கணவன் மனைவிக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ப்ராப்ளம், ஒரு அடிக்கடி சண்டை வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற ஒரு தன்மை காட்டுது. ஏன் இந்த சண்டை வருது? அவங்களுக்கு அவங்க சொல்லக்கூடிய ஒரே கேள்வி தான், ஏன் இவங்களுக்குள்ள சண்டை வருது? இப்போ கணவனை குறிக்கக்கூடிய பாவம், மனைவியை குறிக்கக்கூடிய பாவம் 7ஆம் இடம் தான். இப்போ இது வந்து ஆண் ஜாதகம், அவங்களோட கணவர் ஜாதகத்தை அனுப்பிச்சிருக்காங்க. அவங்க வந்து சதய நட்சத்திரம் கும்பராசின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து மிதுன ராசி, மிருகசீட நட்சத்திரம். இப்போ இவங்களுக்கு நடக்கக்கூடிய இப்போ தசா காலங்கள் குரு தசா அவ்வளோ சிறப்பு இருக்காதுங்க. குரு தசாவும் 6 கூடிய தசா, 3க்கு 6 கூடிய தசா பாக்கியத்தில் போய் உட்காந்துருச்சு. அப்போ பாக்கியம் கௌரவத்துக்கு ஒரு பங்கத்தை கொடுக்கும். இந்த ஜாதகத்துக்கு கௌரவத்துக்கு ஒரு பங்கு அவைப்பெயரை கொடுக்கும். இப்போ நடக்கக்கூடிய புத்திங்கிறத பார்க்கும்போது இந்த ஜாதகத்துக்கு ராகு புத்திங்க 4ல் உட்காந்து நடத்துதுங்க. அது சுக்கிரனோட லக்னாதிபதியோட சேர்க்கப்பட்டு நடத்துது. சுக்கிரன் யாரு? கலஸ்தரக்காரகன். அப்போ கலஸ்தரக்காரனோட கலஸ்தரத்துக்கு இவங்களுக்கு இப்போ சுக்கிரனுக்கு ராகுவும் 4ல் உட்காந்து திசை நடத்தும் போது அந்த இரு கிரகம் சேர்ந்து அந்த புத்தியை நடத்துது பாருங்க. ராகு புத்தி நடத்துது, சுக்கிரனோட சேர்க்கை பெற்று நடத்துது. அப்ப அந்த கிரகத்துக்கு பாதிப்பு கொடுக்கும், கலசத்துக்கு பாதிப்பு கொடுக்கும். அதே மாதிரி 7ஆம் இடம் மனைவியை குறிக்கக்கூடிய இடம். இப்போ அந்த மனைவிங்கிற கிரகம் போய் எங்க உட்காந்துருக்குன்னு கேட்டால் 2ஆம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்குது. அப்போ 2ஆம் இடத்துல என்ன ஆட்சின்னா வந்து பேசக்கூடிய தன்மை, ஆற்றல் உடையவங்க. அவங்க வந்து பேச்சில் அதிகாரம் செலுத்தக்கூடியவர்கள். சூரியன், அதாவது இப்பதான் சொல்லியிருந்தேன், இடுகதிர் கூடி நின்னா அந்த ஜாதகத்துக்கு பிரிவை கொடுக்கும், இல்லாட்டி அமங்கல யோகத்தை கொடுக்கும். இந்த ஜாதகத்தை பார்க்கும்போது துலா லக்கணத்துக்கு பாதகத்தை குறிக்கக்கூடிய கிரகம் யாருன்னா சூரிய பகவான். அவர் வந்து 2ஆம் இடத்துல உட்காந்துட்டார். யாரு கூடிய சேர்க்கை பெற்று? செவ்வாயோட சேர்க்கை பெற்று. அப்ப இந்த ஜாதகத்துக்கு கலசத்து கூட சேர்க்கை பெற்று இப்ப 2ஆம் இடத்துல உட்காந்துருக்கும் போது சூரியன் செவ்வாய் பயிற்சி இருக்கும்போது அது வாக்குஸ்தானம், பேச்சு ஸ்தானம்.
அப்போ அது குடும்பஸ்தானம். அப்போ குடும்பத்துக்குள்ள ஒரு வீண் சண்டைகள் வரத்தான் செய்யுங்க. அப்போ வந்து அங்கே வந்து நம்ம வந்து எந்த ஒரு பிரச்சனையும் அதிகமாக பேச பேச நமக்கு பிரச்சனை அதிகரிச்சுட்டு, அதாவது நெருப்பு எரியிற மாதிரி தான் இருந்துகிட்டு இருக்கும். ஒவ்வொரு ஃபயராக தான் இருக்கும். ரெண்டாம் குடும்பஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய் இருந்துட்டா ஃபயரான கிரகம். அப்போ அங்கே வந்து ஃபயரான பிரச்சனைகள், அதாவது உங்கள் பிரச்சனையே வந்து நெருப்பாட்டம் இருக்கும். ஒவ்வொருத்தரோட வாக்கும் நெருப்புத்தன்மையாக இருக்கும். அப்போ இருவரும் கணவன் மனைவி வாழ்க்கைக்குள்ளே வந்து உங்களோட குடும்ப வாழ்க்கையை பற்றி அதிகமாக ரெண்டு பேர் வந்து சண்டை இட்டிங்கன்னா அந்த சண்டையினால ஒரு பிரச்சனையை அதிகரிக்கத்தான் செய்ய முடியும், குறையாது. அது இப்போ பாதிப்பு யாருன்னு கேட்டிங்கன்னா சுக்கிரனுக்கு தான் பாதிப்பு, கலசரத்துக்கு தான் பாதிப்பு. ஏன்னா இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா நாலாம் அதிபதி லக்னாதிபதியை வந்து ராகுவோட சேர்க்கப்பட்டிருக்கனால ராகுங்கிற கிரகம் வந்து ஒரு அந்நிய கிரகம். அந்த அந்நிய கிரகத்தோட கலசரக்காரன் சுக்கிரன் சேர்ந்திருக்கான். அப்போ சுக்கிரன் சேரும்போது கலசரத்தினால ஒரு பிரச்சனையை இந்த காலகட்டங்கள் உண்டாகும், ஏற்படுத்தும் என்பது ஒரு அழகாக கோடிட்டு காட்டக்கூடிய ஜாதகமாக இருக்குது. இந்த பிரச்சனை உங்களுக்குள்ள எப்போ தீரும், இந்த பிரச்சனை தீர்றதுக்கு என்ன வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சுக்கிர அந்த குரு மகாதசையில் இப்போ வந்து நடக்கக்கூடிய சுக்கிர குரு புத்திங்கிறது, இந்த ராகு புத்திங்கிறது பார்த்தீங்கன்னா முடிகிற கண்டிஷன் 2027 வரைக்கும் இந்த பிரச்சனை இருக்குங்க. அப்போ அந்த இப்போ இவருக்கு குரு திசையும் முடிய போகுது. இன்னும் நீங்கள் வந்து ஒரு 2 வருஷம் கொஞ்சம் வெயிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கும் கணவருக்கும் எந்த பிரச்சனையும் வராதுங்க. இப்போ ஏதாச்சும் பேச ஆரம்பிச்சிட்டிங்கன்னா, ஒரு யாராவது பஞ்சாயத்துக்கு கூப்பிட்டீங்கன்னா அது பெருசாகி போயிடும், வில்லங்கமாயிரும். அதனால் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இன்னும் இப்போ பெரிய பிரிவை கொடுத்துருங்க ஜாதகத்தில். ஏன்னா இப்போ இவருக்கு நடக்கக்கூடிய ஒரு தசா காலங்கள் அவ்வளோ சிறப்பு இல்லை, புத்தியும் சிறப்பு இல்லாமல் இருக்குது. இவர் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஒரு அவைப்பேரை கொடுக்கக்கூடிய ஜாதகமாக இருக்குது. அப்போ கவனமாக இருக்கணும். அப்போ இவருக்கு வந்து இப்போ 5ஆம் இடத்துல புத்திரஸ்தானத்திலையும் பார்த்தீங்கன்னாலும் இப்போ கோச்சார ரீதியாக இவர் லக்னப்படி 5ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு. புத்திரத்துக்கு இவருக்குமே ஒரு பேச்சு கேட்காம ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் கூட போயிடும், குழந்தைனால ஒரு பிரிவு கொடுத்துரும் அப்படிங்கிற ஜாதகமாக இருக்குது. அப்போ குடும்பத்தை அரவணைச்சு போகக்கூடிய ஸ்தானம் 2ஆம் இடம் ஆட்சி பெற்றிருக்கனால குடும்பஸ்தானம் நல்லா தான் இருக்குது. ஆனால் அங்கே வந்து பாதகாதிபதி உட்காந்துட்டாரு. அப்போ பாதகமான நிகழ்வை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ பாதகம் வரக்கூடாதுன்னா நீங்கள் வந்து இன்றைக்கு வந்து வழிபாடுங்கிறது சுக்கிர பகவானை வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு, அதாவது 6 to 7, காலையில் 6 to 7 இருந்தாலும் சரி, மாலை 6 to 7 இருந்தாலும் சரி, ஒரு நெய் தீபம் போட்டு வழிபட்டு வருவது சிறப்பை தரும். மெயினாக ஜாதகர் வழிபட்டு வரணும், இல்லாட்டி அவங்க மனைவியாச்சும் வழிபட்டு வரணும். யாரோ ஒருத்தர் இந்த ஜாதகர் வழிபட்டு வர விட உங்களுக்கு இல்லறத்தில் பிரச்சனை வராமல் ஒரு மகிழ்ச்சி உண்டாகும். உங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை அதிகரிக்காமல் இருக்கும்னு வச்சுங்க. தெய்வ வழிபாடு தான் ஒரு சிறப்பை தருங்க. மற்றபடி உங்களுக்கு வந்து இருவருக்கும் பேசினீங்கன்னா பேச்சு தன்மையினால பிரிவுகள் கொடுக்கக்கூடிய ஒரு ஜாதகமாக இந்த காலகட்டம் இவர் வந்து எல்லாத்தையும் இழந்து இருக்கக்கூடிய ஒரு ஜாதகமாக இப்போ வந்து போராடக்கூடிய ஒரு ஜாதகமாக இருக்குது. அதை அவைப்பேர் அந்த ஜாதகத்துக்கு கௌரவத்துக்கு ஒரு பங்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அப்போ அந்த கௌரவத்துக்கு பங்கம் வரக்கூடாதுன்னா இவங்க வந்து தெய்வ வழிபாட்டு மூலியமாக பாக்கியத்தை வரவழைச்சு கொள்ள முடியும். அப்போ சுக்கிர பகவானை வழிபாடு செய்ய சொல்லுங்க. இப்போ அந்த புத்தி நடக்கிறதுனால சிறப்பை தருங்க. ராகு புத்தி நடக்கிறதுனால சுக்கிரனுக்கு வழிபாடு செய்வது சிறப்பை தரும். பெருமாள் கோயிலில் இருக்கிற சுக்கிரனை வழிபடுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.